மிதுன ராசிக்காரர்கள் காட்டில் பணமழை பொழிவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக 100 விழுக்காடு இருக்கு. என்ன மேடம் 10ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல சனி, குருவோட பார்வையில இருக்கக்கூடிய சனி, கர்மாஸ்தானத்துல சனி வந்தாலுமே இங்க இருக்கக்கூடிய குரு பார்வை 2ஆம் இடத்துல குரு இருக்க, வேற என்னங்க வேணும்? நான் எப்பயுமே சொல்ற மாதிரி தனக்காரகன் தனஸ்தானத்துல இருக்கிறத தாண்டி மிகப்பெரிய ராஜயோகம் ஏதாவது இருக்க போதா? எனக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டா அப்படியே மிதுன ராசிக்காரங்களை பார்த்து ஐயோ அப்படிலாம் சொல்ல முடியாது, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, போன வருஷம் வேலை இழப்பு, வேலையில பிரச்சனை, இப்போ போயிடும் அப்போ போயிடும், பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க, நான் 20 வருஷமா ஒரு கம்பெனில இருந்தேன், 30 வருஷமா ஒரு கம்பெனில இருந்தேன், டக்குன்னு தூக்கிட்டாங்க, என்னென்னமோ பண்ணிட்டாங்க, அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளின நிலைமையெல்லாம் மாறி வேலை அப்படின்ற இடத்துல தன்னிறைவு அடைவதற்கான காலம் இனிதே மலர காத்து விட்டது இந்த 2026வது வருடத்தில். ஸோ அப்ப என்னன்னா, இங்க சும்மா பால் வரும், லைட்டா தொடுவோம், பின்னாடி இருக்கிற கேட்ச் பிடிக்காம அது 4 போகும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நிலைமை தான் உங்களுக்கு நடக்க போகுது இந்த தடவை. ஸோ மிதுன ராசிக்காரங்க சும்மா அப்படி லைட்டா ஒரு ஸ்டெப் வச்சா போதும், பிரபஞ்சம் உங்களுக்கு 100 இந்தா 200 இந்தா கோடி கணக்குல பணத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க காத்திருக்கிறது. 2ஆம் இடத்துல குரு, அது உச்ச குருவாக அமர்ந்து 10ஆம் இடத்துல சனிக்கு தன்னுடைய பார்வை பலத்தையும் கொடுக்கிறார். அப்படின்ற போது வேலையின் மூலமாக கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு Promotion உண்டு.